ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி சத்யா. ஒரு சின்ன ஸ்டோரி ஒன்று சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த ஸ்டோரி. ஸோ நம்மள நிறைய பேர் வந்து செய்கிற தவறு அதை வந்து புரிய வைக்கிற மாதிரி இந்த ஸ்டோரி இருந்துச்சு. ஸோ அதுக்காக தான் வந்து இந்த கதையை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஓகேங்களா, வாங்க ஸ்டோரிக்குள்ளே போவோம். ஒரு கிராமம், அழகிய கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு சிறுவன் ஒருத்தவன் இருந்தான், ஒரு சின்ன பையன். அதே கிராமத்துல ஒரு முடி திருத்தும் கடை, அதான் சொல்லுவாங்க இல்லையா பார்பர் ஷாப், பார்பர் ஷாப் இருந்துச்சு. சலூன் சலூன் கடை ஒன்று இருந்துச்சு. இந்த சிறுவன் என்ன பண்ணுவான், டெய்லியும் அந்த சலூனுக்கு போவான். அந்த சலூன்ல அந்த முடி வெட்டுறவர் இருக்காரு பாருங்க, அவர் என்ன பண்ணுவாரு, அங்க இருக்க பெரியவங்க அந்த மனிதர்கள் எல்லார்கிட்டயும் என்ன சொல்லுவார்னா, அந்த பையனை காமிச்சு, இந்த ஊர்லயே, இந்த ஊர்ல இல்லைங்க, இந்த உலகத்திலேயே அடி முட்டாள் யாருன்னா இந்த பையன் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு அந்த சலூன்கார். இந்த பையன் கம்முன்னு அமைதியா நிப்பான். நான் வேணா அதை நிரூபிக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சலூன்கார் என்ன பண்ணுவார்னா, தன்னுடைய இரண்டு கைகள்ல இரண்டு பணங்கள் எடுப்பார். அதாவது ஒரு கையில இரண்டு ரூபாயும் இன்னொரு கையில ஐந்து ரூபாயும் இருக்க ரெண்டு நோட்டுகளை எடுத்து கையை நீட்டி அந்த பையன்கிட்ட நீட்டி, இந்த ரெண்டுத்துல உனக்கு ரெண்டு ரூபாய் வேணுமா அஞ்சு ரூபாய் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. கேட்ட உடனே அந்த பையன் என்ன பண்ணுவானா, அந்த இரண்டு ரூபாய் நோட்டை மட்டும் தன்னுடைய அவரோட கையில இருந்து வாங்கிக்குவான். வாங்கிக்கிட்டு உடனே என்ன பண்ணுவாரு இந்த சலூன்காரர், சிரிப்பாரு. பாத்தீங்களா, நான் சொன்னேன்ல இந்த உலகத்திலேயே ரொம்ப அடிமுட்டாள் யாருன்னா இந்த பையன்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு சிரிப்பாரு. அந்த பையனும் என்ன பண்ணுவான், சிறு புன்னகையோட சிரிச்சுட்டு அவன் பாட்டுன்னு வெளில போயிடுவான் கடையை விட்டு. இது தினமும் நடந்துட்டு இருந்தது. இதை அந்த கடைக்கு வர ஒரு கஸ்டமர் பார்த்துக்கிட்டே இருந்தாரு. ஒரு நாள் அதே போல அவர் வந்து முடி வெட்டிட்டு என்ன பண்றாரு, இதே போல ஒரு இன்சிடென்ட் நடக்குது. அந்த பையன் அந்த ரெண்டு ரூபாய் வாங்கிடுறான். வாங்கிட்டு கடையை விட்டு வெளில போயிடுறான். கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் முடி வெட்டிக்கிட்டு வெளியில அந்த கடை வீதியில வராரு. வர்றப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த சிறுவன் ஒரு ஐஸ்கிரீமோட கையில் ஐஸ்கிரீமோட அந்த கடை வீதியில நடந்து போறத பாக்குறாரு. இவர் என்ன பண்றாரு, அமைதியா போயிட்டு அந்த பையன்கிட்ட போயிட்டு, என்னப்பா அவரு வந்து உன்கிட்ட ரெண்டு ரூபாய் வேணுமா அஞ்சு ரூபாய் வேணுமான்னு கேக்குறாரு. அஞ்சு ரூபாய் தான் பெருசு இருக்கிறதுல, நீ அஞ்சு ரூபாய் வாங்காம ரெண்டு ரூபாய் மட்டும் வாங்கிட்டு வரியே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி வந்து நீ போறியே, ஏன்பா உன் அடிமுட்டாள்னு உன்னை சொல்றாரே அவரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கு அந்த சிறுவன் சொல்றான் சிரிச்சுக்கிட்டே, நான் என்னைக்கு அதிகமா ஆசைப்பட்டு அந்த அஞ்சு ரூபாவை நான் வாங்குறனோ அன்னைக்கு அந்த வருமானம் எனக்கு நின்னுடும். அதாவது இந்த பணம் என் கைக்கு வர்றது நின்னுடும். அதனாலதான் நான் அந்த ரெண்டு ரூபாவை வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இவருக்கு ஒன்றும் புரியல. அதாவது நான் என்னைக்கு ஒரு நாள் அவர் வந்து என்னை அடிமுட்டாள் நான் நிரூபிக்கிறேன் பாருன்னு சொல்லிட்டு தான் அந்த பணத்தை எடுத்து நீட்டுறாரு. அதனால எனக்கு தினமும் ரெண்டு ரூபாய் கிடைக்குது. நான் என்னைக்கு அந்த அஞ்சு ரூபாய் நோட்டை கையில வாங்குறனோ அன்னியோட அவரு இவன் அடிமுட்டாள் இல்ல, இவன் வந்து புத்திசாலி தான் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பணம் அந்த பணத்து விளையாட்டை என்கிட்ட விளையாட மாட்டாரு. அப்போ எனக்கு ரெண்டு ரூபாய் கிடைக்காது, நான் இந்த ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுவன் வந்து சொல்றான். அப்போதான் அந்த வாடிக்கையாளருக்கு புரிஞ்சுது, அதாவது அந்த சிறுவன் வந்து அடிமுட்டாள் கிடையாது, அந்த சலூன் கடைக்காரர் தான் அடிமுட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மள நிறைய மனிதர்கள் அப்படிதாங்க இருக்கும். பெருசா ஒரு விஷயத்துக்கு நம்ம ஆசைப்படுறோம், ஆசைப்பட்டு நமக்கு ரெகுலரா கிடைக்க வேண்டிய ஒரு விஷயத்த நாம தவற விட்டுடுறோம். இதுக்கு எக்ஸாம்பிள் சொல்ல போனா ஒரு ஸ்டோரியை சொல்லுவாங்க தெரியுமா, பொன் முட்டையிடுற வாத்தை வந்து கழுத்தறுத்த கதைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரு கதை போல நாம வந்து சிறுக சிறுக நம்ம கிட்ட வந்தாலே போதும், சிறு துளி பெருவெள்ளம் போல அந்த சின்ன சின்னதா நம்ம கிட்ட வந்து சேர்ந்து அது ஒரு பெரிய தொகையா மாறும். ஆனா நம்ம உடனே வந்து பெரிய விஷயத்த வந்து நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பேராசைப்பட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு பெரும் நஷ்டம் தான் உண்டாகும். அந்த சிறுவன் ரொம்ப புத்திசாலித்தனமா யோசிச்சு தினமும் தனக்கு ரெண்டு ரூபாய் கிடைச்சா நாம தினமும் வந்து அதை வந்து செலவு பண்ணலாம், ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடலாம். ஆனா நம்ம ஒரே நாள்ல அஞ்சு ரூபாய்க்கு ஆசைப்பட்டோம்னா அதுக்கு அடுத்ததுல இருந்து நமக்கு வருமானம் அந்த பணம் நமக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிச்சு ஒரு நல்ல முடிவா எடுத்து அந்த வேலையை செஞ்சிருக்காங்க. அதனால நாமளும் எப்பவுமே தயவு செஞ்சு எடுத்த உடனே பெருசா ஒரு பேராசை வைக்க வேணாம். அந்த பேராசைக்கு நாம எப்படி சொல்றது அடிபணிஞ்சு கடைசியில நம்ம கிட்ட வர ஆஹ் சிறிய வருமானத்தை நாம தவற விட்டுற வேணாம். நம்மள நிறைய பேர் வந்து அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து செய்யறோம் மனிதர்கள். பட் ஆனா அந்த மாதிரி பண்ணாம கொஞ்சம் பொறுமையா இருந்து நாம சின்ன விஷயம் நமக்கு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஏத்துக்கிட்டு நாம அந்த விஷயத்தை நம்ம வந்து அக்செப்ட் பண்ணி போயிட்டு இருந்தோம்னாக்கா அது ரெகுலரா நமக்கு கிடைக்கும். அதை விட்டுட்டு எனக்கு பெருசா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சோன்னா அந்த சிறிய அளவு தேவைக்கான வருமானம் கூட நமக்கு இல்லாம போயிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு தவறை வந்து யாருமே செய்யாதீங்க, ஓகேங்களா? எக்ஸாம்பிள் இப்போ லேட்டஸ்டா கூட அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்துச்சு என் கண்ணு எதிர்க்க. நான் அப்போ இந்த விஷயத்த நான் நினைச்சுக்கிட்டேன், ஐயோ எப்படி சொல்றது, ஒரே நேரத்துல பேராசைப்பட்டு அடுத்தடுத்து கிடைக்க வேண்டிய விஷயங்களை வந்து தவற விட்டுட்டு போறாங்களே இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நான் வருத்தப்பட்டேன்.
ஸோ அப்போ வந்து எனக்கு இந்த விஷயம் ஞாபகம் வந்துச்சு, பேராசை பெரு நஷ்டம் சொல்லிட்டு. அது வந்து முட்டாள்தனமான ஒரு விஷயங்க. நம்ம வந்து எடுத்த உடனே ரொம்ப அளவுக்கு அதிகமாக ஆசைப்பட வேணாம். ஆசைப்பட்டோன்னா அப்புறம் ஒன்றுமே இல்லாமல் தான் நம்ம போயிடுவோம். ஓகேங்களா? ஓகே, பாய்.